கிராமமே அமைதியாக தூங்கிட்டு இருக்கு. மாடசாமி தலைமையில் மாது, பாஸ்கர், மண்ணாங்கட்டின்னு ஒரு 10-12 இளைஞர்கள் சுடுகாட்டை நோக்கி போயிட்டுருக்காங்க. சுடுகாட்டில் போய் செய்ய வேண்டிய பூஜைக்கு தேவையான கற்பூரம், ஊதுபத்தி, மாலை, கருப்பு கயிறு, எலுமிச்சம்பழம், அந்த எட்டி குச்சி, அதை அடிக்கிறதுக்கான சுத்தி, பலி கொடுக்கறதுக்கான கோழி குஞ்சுன்னு சொல்லிட்டு எல்லா பொருளையும் எடுத்துக்கிட்டு நடந்து போயிட்டுருக்காங்க. ஊர் எல்லாம் முடியுது. அடுத்தது வந்து வயல்வெளி ஆரம்பிக்குது. பாதையோட ரெண்டு சைடுமே மரம் செடி கொடின்னு நிறைய அடர்த்தியாக இருக்குது. அசைவின்றி அமைதியாக இருக்குது. ஒரே கும்பு இருட்டு. அதனால் கையில் ஒரு தீப்பந்தத்தை எடுத்துகிட்டு அப்படியே நடந்து போகிறாங்க. இப்போ சரியாக மணி 11:30. இவங்க நடந்து போனால் கூட ஒரு 20 நிமிஷம் ஆகும் சுடுகாடு போய் சேர. கரெக்டாக 11:50 தான் போய் சேருவாங்க. அப்போ அந்த 10 நிமிஷம் அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்துடணும். இல்லைன்னா 12 மணிக்கு பேய் வந்துடும். அதனால் அந்த பயத்தோடையே அப்படியே நடந்து போயிட்டுருக்காங்க. மாடசாமி பூசாரி என்னன்னா, ஏப்பா என் கூட வரவங்களாம் மண்ணாங்கட்டி மாதிரி தைரியமான ஆள் தானே வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு மண்ணாங்கட்டி மனசுக்குள்ளேயே, அட பாவி, உள்ளுக்குள்ளே குமுறி நடுங்கிட்டு வரேன், என்ன போய் தைரியமான ஆளுன்னு சொல்கிறீங்களா, உங்கள் கூட வந்து உட்காந்தது தப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிகிட்டே நடந்து போகிறாரு. அது மட்டும் இல்லை, அவர் கையில் ஒரு கோழி குஞ்சு இருக்குது. அந்த கோழி குஞ்சு தான் அங்கே போய் சுடுகாட்டில் வந்து பலி கொடுக்க போகிறாங்க. அதனால அவர் ஒரு நடுக்கத்தோடையே அப்படியே நடக்கிறாரு. பசங்களும் ஒரு நடுக்கத்தோடய தான் போகிறாரு. நம்ம மாடசாமி முன்னாடி போக பசங்கள்லாம் அப்படியே பின்னாடி போயிட்டுருக்காங்க. ஒரு 20 நிமிஷம் நடைப்பயணத்துக்கு போய் அங்கே போய் நம்ம சுடுகாட்டில் போய் சேர்ந்துட்டாங்க. இப்போ இந்த இவங்களால், அது மாது பாஸ்கரால் பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணோட புதைச்ச அந்த குழிக்கு பக்கத்தில் போய் நிற்கிறாங்க. அங்கே பார்த்தா சுடுகாடு முழுவதும் மரம் செடி கொடி நிறைய இருக்குது. இருட்டு, மணி 12 நெருங்க போது, ஒரே அமைதி. இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்குது. கரெக்டாக 11:50 மணி. இன்னும் 10 நிமிஷம் பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டாலும் நம்ம மண்ணாங்கிட்ட என்ன பண்ணுறான், அவசரப்படுறான். ஐயோ இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்குது, கொஞ்சம் வேலையை வேகமாக பாரியா அப்படின்னு சொல்கிறான். உடனே நம்ம மாடசாமி பூசாரி உடம்பு முழுசும் சந்தனத்தை பூசிட்டு நெத்தியில் ஒரு பெரிய சிவப்பு பொட்டு வச்சுட்டு, அதாவது பேயே இவரை பார்த்தா பயப்படுற அளவுக்கு பெரிய பொட்டு வச்சுட்டு அவர் பூஜை மல மல மலன்னு வேலையை ஆரம்பிக்கிறாரு. பசங்கள்லாம் அப்படியே சுடுகாட்டை சுற்றி பார்க்குறாங்க, பயத்தில் நடுக்கிறாங்க. கொஞ்சம் தூரம் தள்ளி பார்த்தா ஒரு பூனை எரிஞ்சிட்டு இருக்கு. அது பூனை எரியுது மட்டும் அதனுடைய துர்நாற்றம் வாடை தாங்க முடியல. இவனுக்கு அதிக ஒரு கிளியை பயத்தை உண்டாக்குது. பயந்து போயிட்டு நின்றுட்டு அவசரப்படுத்துறாங்க. ஐயோ வேகமாக செய்ய வேகமாக செய்யறான்னு அவசரப்படுத்துறாங்க. மாடசாமி எல்லாத்தையும் நான் இருக்கணும் பயப்படாங்கன்னு சொல்லி அமைதிப்படுத்திட்டு டக்குன்னு மாலை எடுத்துட்டு அந்த பணக்குழி மேட்டில் போகிறாரு. எலுமிச்சை மரத்தை 4 வெட்டி 4 திசையிலும் அப்படி சதுர விடுறாரு. ஏன்னா துஷ்ட சக்திகள் எதுவும் இவங்களை வந்து பாதிப்பு உண்டாக்காத அளவுக்கு அதை சதுர விடுறாரு. கற்பூரத்தை ஏற்றுற, ஊதுபத்தி ஏற்றுற, எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டே இருக்காரு. மணி சரியாக வந்து 11:56. இன்னும் 4 நிமிஷம் தான் இருக்குது. அதுக்குள்ளே பூஜையை முடிச்சாகணும்னு சொல்லிட்டு வேகப்படுத்துறாரு. இவன் நம்ம மண்ணாங்கட்டி அந்த சுடுகாட்டை அப்படியே பார்க்குறான், சுற்றி பார்க்குறான். அந்த பூனை எரிஞ்சிட்டு இருந்தது. டக்குன்னு அந்த பூனை எந்திரிச்சு உட்காந்துச்சுங்க. அது எப்பவுமே பூனை எரி விட்டுன்னு வச்சுக்க, அந்த நரம்புலாம் அப்படி இழுத்து பிடிக்கும்போது பூனை ஏந்திரிச்சுன்னு கால் விரைச்சிரும். அது மாதிரி அந்த பூனை ஏந்திரிச்சோன்னு அந்த பசங்களாம் நட்டிங்கிறாங்க. பார்த்தோன்னே ஒரே பயம். அவங்க அங்கே இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பயம். ஆனால் நம்ம இவர் மாடசாமி பூசாரி எல்லாத்தையும் அமைதிப்படுத்துறாரு. அமைதியாக இருங்க, நான் பார்த்துக்கிறேன், அமைதியாக இருங்கன்னு சொல்லிட்டு. இவனே இப்போ வந்து மணி சரியாக 11:58, 2 நிமிஷம் இருக்கு. டேய் அந்த 8 குச்சி எடுங்கிறாரு. 8 குச்சி 6 குச்சி எடுத்து தலையில் 2, நெஞ்சில் 2, காலில் 2ன்னு வைக்கிறாங்க. ஒரே டைம் அட் அ டைமில் அந்த சுற்றி 6 பேரும் 6 சுற்றி எடுத்து 6 பேர் பிடிச்சிட்டாங்க. 6 பேர் சுற்றி எடுத்து ஓங்கி அடிக்கிறானுங்க. ஏற்கனவே அது நல்லா சீ வச்சுன்னா ஓங்கி அடிச்சா அந்த மண் குழியை பொழந்துக்கிட்டு உள்ளே போய் அந்த பணத்தில் சக்குன்னு இறங்குங்க. அது இறங்கின உடனே கத்துது பாரு பேய், வலி தாங்காம அது உள்ள பிறழுது, கத்துது. அதனுடைய கத்துற சத்தம் அந்த சுடுகாடு முழுதும் கேட்குது. ஓ ஓன்னு அழுகுது, பிறழுது. இந்த மண்ணு குழி வெடிச்சிட மாட்டேங்குது. இவனை பயந்து போய் நடுக்கிறாங்க. இந்த நம்ம மாடசாமி எல்லாத்தையும் அமைதிப்படுத்துறாரு. இப்படி தாண்டா பண்ணும், அமைதியாக இருந்தாங்க உடனே அந்த அழுகிற சத்தமும் அந்த பெண குழி மேடு இருக்க அதை வெட்டிக்க அந்த மண் உதற சுத்தமும் ஒரு பெரிய பயத்தை உண்டாக்கிடுச்சு. பயந்துட்டே நடுக்கிறாங்க. சரியா இப்போ மணி வந்து 11:59, ஒரே நிமிஷம் தான் இருக்குது. கருப்பு கயிறு எடுக்கிறாரு. மல்ல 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 அந்த 8 குச்சி, இந்த 6 குச்சி ஒன்றோட ஒன்று பின்னி இணைக்கிறாரு. இணைச்சோன்னே இப்போ தான் கொஞ்சம் அமைதியாகுது. ஆனால் உள்ளுக்குள்ள அந்த நம்மளை யாரோ அடைச்சி வைக்கிறான்னு அந்த பேய் உணர்ந்துட்டு கத்துது, கதறுது. வெளியே வரதுக்கான முயற்சி பண்ண அந்த மண்ணு மேடு மேலே கீழே ஏறி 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 இறங்குது. இவங்க பயந்து போய் நிற்கிறாங்க. அதை பார்த்தோன்னே எங்கே மேலே வந்துச்சுன்னா அவ்வளோதானே, எல்லாத்தையும் அடிச்சு போட்டுன்னு சொல்லிட்டு பயந்துட்டு நிற்கிறானுங்க. இவர் என்ன பண்ணிட்டாரு, 8 குச்சி முடிச்சிட்டு இருக்காரு. நம்ம மண்ணாங்கட்டி அவசரப்படுத்துறான். ஐயோ மாடசாமி முடிஞ்சிச்சாயா அப்படிங்கிறான். இல்லைடா இல்லைடா என்ன ஐயோ இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கேன் முடிச்சுட்டு. ஐயோ நீ மாடசாமி இல்லையா மட்டசாமியான்னு கத்துறான். இன்னும் ஒரே ஒரு நிமிஷம் தான் இருக்குது. 59, 11:59. டக்குன்னு என்ன பண்ணுறாரு, கோழி குஞ்சு எடுக்கிறாரு, வாயில கடிச்சு ஊன்னு துப்பிட்டு அதனுடைய ரத்தத்தை அப்படியே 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 சொட்ட விட்றாரு. அந்த பொணக்குழி மேட்டை விட்டு அதை தூக்கி அடிக்கிறாரு பாருங்க. அதை பறந்துக்கிட்டே டப்பு டப்பு டப்புன்னு போய் போகுது. கரெக்டாக சரியாக மணி 12. டேய் சுடுகாட்டை விட்டு வெளியே போகலாம், யாரும் திரும்பி பார்க்கலான்ட்டார். டக்குன்னு அந்த பசங்க அப்படியே சுடுகாட்டை விட்டு வெளியே வராங்க. மல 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 வெளியே வந்துட்டாங்க. ஆனால் அந்த பேய் அழுது கத்துது. சுடுகாட்டு முழுது அந்த எங்கெல்லாம் இருட்டாக இருக்கோ அப்படியே அமைதியான நேரத்தில் அதனுடைய கத்தல் எதிரொலி கேட்குது. இவனை காதில் கேட்டுக்கிட்டே நடந்து வராங்க. சுடுகாட்டை தாண்டினோடனே தான் அங்கே அவன் வெளியே வந்தோடனே தான் ஒரு பெருமூச்சு விடுறான். இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருக்குது, எங்கே பின்னாடி வந்து அடிச்சோமோ அப்படின்னு ஒரு பயந்துக்கிட்டே நடக்கிறாங்க. அப்போ அதில் ஒருத்தன் கேட்குறான், ஏன் சாமி இப்போ வந்து நம்ம 8 குச்சி வச்சு அடைச்சிட்டோம், இது யாரால காப்பாற்ற முடியுமா? இந்த 8 குச்சிக்கு எவ்வளோ நாள் சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அந்த மாடசாமி பூசாரி சொல்கிறது, 8 குச்சி அழிச்சு வச்சோம்னா 8 நாளைக்கு அது சக்தி இருக்கும். அந்த அந்த பேய்க்கு ஒவ்வொரு நாளும், அது இன்றைக்கி ஒவ்வொரு நாளும் அதனோட சக்தி இழந்துக்கிட்டே வரும். 8வது நாள் முழுசாகவே அது சக்தி இருக்காது. அது காலம்புறம் அவ்வளோதான், ஆவியை வெளியே வரைய முடியாது. அது சக்தி இழந்து அப்படியே அழிஞ்சு போயிடும் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி, யாராவது காப்பாற்ற முடியுமான்னு கேட்டிங்கன்னா யாராலையும் காப்பாற்ற முடியாது. அதை யாராவது தொட்டு வெளியே நினச்சா அது அப்படியே இல்லை, அவங்க பக்கம் அந்த திசை மாதிரி திரும்பி அந்த குடும்பமே அழிஞ்சு போயிடும். அதனால் அந்த 8 குச்சியை கருப்பு கறி யாரும் தொட மாட்டாங்க. அந்த கருப்பு சாமி நினச்சாதான் இந்த பேய்க்கு உதவி பண்ண முடியும். வேறு யாராலும் மனித சக்தியால் உதவியே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாடசாமி பூசாரி சொன்னோடனே அந்த மாதுக்கும் பாஸ்க்கும் ஒரு நிம்மதி வந்தது. அங்கே இருக்கும் எல்லாத்துக்கும் ஒரு நிம்மதி அடைஞ்சாங்க. அப்போ இன்னொரு பார்த்தா நம்ம இன்னொரு பையன் யார், நம்ம மண்ணாங்கட்டி, ஏன் சாமி எப்போ பாரு பூஜை கொடுக்குதுன்னா பகல் 12 மணி, நான் ராத்திரி 12 மணி, ஏன் அந்த நேரத்தை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கு நம்ம மாடசாமி பூசாரி, டேய் அதுதான்டா பேய் வரும் நேரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஒரு வித திகில் அனுபவத்தோட பயத்தோட திகிலோட அப்படியே நடந்து போயிட்டுருக்காங்க. ஆனாலும் அந்த பிணக்குழி மேட்டிலேருந்து அந்த பேய் கத்துற சத்தம், ஆக்ரோஷமாக அழுவுற சத்தம் இவங்க காதில் கேட்டுகிட்டே இருக்குது. அப்படியே நடந்து போயிட்டுருக்காங்க. மீதி நாளை.